Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் அவலும் வாழைப்பழமும் வச்சு சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய நல்லா சூப்பரான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் 1/4 லிட்டர் அளவுடைய கப்பில் 1.5 கப் அளவுக்கு லேஸ் அவல் போட்டு நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம். அவல் நல்லா சலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. லேஸ் அவலுக்கு பதிலாக நீங்கள் கெட்டி அவல் கூட பயன்படுத்தலாம். இது நல்லா இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கோங்க. லேஸ் அவலில் செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 1 டீஸ்பூன் நெய்யோ அல்லது தேங்காய் எண்ணெயோ விட்டுக்கோங்க. மீடியம் சைஸில் இருக்க வாழைப்பழம் நல்லா பழுத்த பழமாக 2 பழத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு இதை லேசாக வதக்கி விட்டுக்கோங்க. அந்த நெய்யோட வாசனையில் நல்லா வதங்கட்டும். ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். இது கூடயே அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை போட்டுக்கலாம். வாழைப்பழத்தில் இருக்க அந்த ஈரப்பதத்துக்கே நாட்டு சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி பாருங்கள், இந்த மாதிரி கரைஞ்சி இந்த பதத்துக்கு வரும். நீங்கள் தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்க்கணுன்ற அவசியமே இல்லை. நல்லா பழுத்த பழமாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இந்தளவுக்கு நாட்டு சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி இப்படி நல்லா ஒரு லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்ததும் நம்ம பொடிச்சு வச்சுருக்க அந்த அவல் பொடியை அதில் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு அவல் பொடியை சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. அந்த நாட்டு சர்க்கரையோட அவல் பொடி நல்லா இந்த மாதிரி ஈவனாக மிக்ஸ் ஆகணும். ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக லேசாக வந்து தண்ணி தெளித்து விட்டு நீங்கள் நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணதும் இதில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் துருவல் எல்லாம் இதோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஸ்வீட்டுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதில் ஏலக்காய் தூள் எதுவும் சேர்க்கலைங்க. இதில் அப்படியே இந்த வாழைப்பழத்துடைய அந்த வாசனையே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா இந்த மாதிரி தேங்காய் துருவல் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நான் ஒரு கண்ணாடி ட்ரே எடுத்திருக்கேன், கண்ணாடி பாக்ஸ் எடுத்திருக்கேன். கண்ணாடி பாக்ஸோ அல்லது உங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. பர்ஃபி மாதிரி செய்ய போகிறோம். அதுக்காக ஒரு சின்ன கண்ணாடி ட்ரே எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் லேசாக வந்து நெய் தடவி விட்டுக்கலாம். தடவி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இதை வந்து சூடாக இருக்கும்போதே இதில் போட்டு நல்லா அழுத்தி விட்டுறலாம். இது பாருங்கள், நல்லா சூடாக இருக்குது. சூடாக இருக்கும்போதே நல்லா அழுத்தி விட்டுருங்க. அப்போ தான் கரெக்டாக நமக்கு ஷேப்க்கு கட் பண்ணுறதுக்கு வரும். தேங்காய் துருவலெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இது அவ்வளோ வாசனையாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வெறும் அவலும் வாழைப்பழம் மட்டும்தான் இருக்குதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. டம்ளருடைய ஒரு பேக் சைடு வச்சு நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கிறேன்.
இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் செட் ஆகட்டும். 5 நிமிஷம் செட் ஆனதும் நம்ம இதை வந்து திருப்பி போட்டு கட் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளாக 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபிங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ சைட்ஸ்லலாம் கத்தியில் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு உங்களுக்கு இந்த மாதிரி செய்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே உருண்டை கூட பிடிச்சிக்கலாம். லேசாக இப்படி தட்டி விடுங்க. நம்ம நெய் தடவி விட்டுருக்கனால ஒட்டாமல் வந்துடும். அழகாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும் மாதிரி இருக்குது அப்படின்ற போது சட்டுன்னு இந்த 2-3 பொருட்கள் இருந்தாலே போதுங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். நம்ம இதை வந்து கட் பண்ணிடலாம். இது இன்றைக்கி காலையில் செய்கிறீங்க அப்படின்னா ஈவினிங் வரைக்கும் தாங்க தாங்கும். அதாவது ஒன் டே, ஒரு நாள் வரைக்கும் தான் தாங்கும். நெக்ஸ்ட் டே வச்சு சாப்பிட முடியாது. அப்படி நெக்ஸ்ட் டே சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி பீசஸாக வந்து கட் பண்ணிடலாம். சைட்ஸ்லலாம் வந்து லைட்டாக இப்படி டேப் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சிம்பிளான அவல் வாழைப்பழ ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கார்னிஷ் பண்ணுறதுக்கு சின்னதாக பாதாம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டான டேஸ்ட்டான ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.